ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வரலட்சுமி நோன்பு அன்று பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். நாளைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு. நம்ம வீட்டில் எல்லாருமே வரலட்சுமி வழிபாடு செய்வோம். அப்படி நாம வரலட்சுமி வழிபாடு செய்யும் போது கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை பெண்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, வரலட்சுமி நம்ம வீட்டிற்கு லட்சுமியை வரவழைக்கிறோம். அப்போ நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மூலமாக நம்மளுக்கு வழிபாட்டின் முழு பலனுமே கிடைக்காம போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பெண்கள் ரொம்பவுமே கவனமா இந்த விஷயங்களை நீங்க பார்த்துக்கணும். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்த்துடலாமா? முதல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை நீங்க கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாரையுமே, இப்ப இருக்கிறவங்க இல்லாதவங்க, இவங்க பணக்காரங்க, இவங்க வசதியானவங்க, இவங்க ஏழை அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் வீட்டிற்கு அழைத்த அனைவரையும் ஒரே மாதிரி நீங்க கவனிக்கணும். இவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அதனால இவங்களை நான் தனியாக கவனிக்கணும், இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் நாம ஸ்பெஷலாக இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடுமே பார்க்கக்கூடாது. வந்திருக்கக்கூடிய அனைவரையுமே ஒரே மாதிரி மனநிலையிலையும் ஒரே மாதிரி சமமாக நம்ம நடத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வீட்டுக்கு ஒரு 5 பேர் வந்திருக்காங்க, எங்கள் வீட்டில் வேலை செய்கிற 2 அம்மா இருக்கிறாங்க, அந்த 5 பேரை நான் அழைச்சி சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா மிச்சம் மீதி இருக்கிறத நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கவே கூடாது. ஏன்னா நாமல் அழைத்த சுமங்கலி பெண்கள் வழியாக மகாலட்சுமி தாயும் வருவாள். அவளை நாம அவமதிப்பதாக அர்த்தம். அதனால் வரக்கூடிய அனைத்து பெண்களுமே சமமாக நினைத்து உங்க வீட்டிற்கு வரக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் சமமாக அன்னதானம் இட்டு நீங்க அவங்களுக்கு சமமான மரியாதைகளை கொடுக்கணும். நீங்க அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன தவறுகளினால் உங்களின் வழிபாட்டினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். சரி, இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பூலம் கொடுப்பது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் வசதியில் கம்மியானவங்க இருக்கிறவங்கக்கிட்ட முதல்ல எல்லாருக்கும் நல்லா வசதியாக இருக்கிறவங்களுக்கு நிறக்க வச்சு தாம்பூலம் எல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் செய்யவே கூடாது. நீங்கள் தாம்பூலம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யணும். ஒருத்தங்களுக்கு சாரி கொடுக்கறது, ஒருத்தங்களுக்கு பிளவுஸ் பீட்டு வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி இப்ப செய்யாதீங்க. இல்ல அனைவருக்குமே பிளவுஸ் பீட்டே வச்சு கொடுத்துருங்க, தப்பே கிடையாது. எல்லாத்தையும் சமமாக நீங்க செய்யணும். ஒருத்தருக்கு உயர்வாகவோ ஒருத்தருக்கு குறைவாகவோ நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே அந்த பூஜை செய்தும் உங்களுக்கு பலன் அளிக்காது.
நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் எந்த பாகுபாடும் இல்லாமல் 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவர்களுக்கு மட்டுமே செல்வத்தை வாரி வழங்குவாள். அதனால நீங்க அதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கணும். சும்மா நம்ம இப்போ இந்த பூஜைக்காக கிடையாது, இதெல்லாம் நம்ம எப்பவுமே கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். எந்த வழிபாடாக இருந்தாலும் என்ன தானமாக இருந்தாலும் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த தானம் செய்தும் நம்மளுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. அதனால இதெல்லாம் நல்லா நீங்க பூஜைகள் வரலட்சுமி பூஜை செய்றீங்க உங்க வீட்டில் அப்படின்னா அதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வயதில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகளிடம் ஆசீர்வாதம் வாங்கி உங்களுடைய திருமாங்கல்யத்தில் அவர்களை குங்குமத்தை இட்டு அவர்கள் அச்சதை தூவி உங்களை ஆசீர்வாதம் வாங்கணும். நீங்க உங்களை ஆசீர்வாதம் அவங்க பண்ணணும். நீங்க அதை தம்பதி சமேதரா விழுந்தீங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பானது. அதனால நீங்க அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல வேலை செய்யறாங்க ஒரு அம்மா, அவங்களையும் கூப்பிட்டு இந்த பூஜையில கலந்துக்க சொன்னேன், ஆனா அவங்க காலில் விழுந்தாலும் நான் ஆசீர்வாதம் வாங்க முடியாதுன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆனா அப்படி கிடையவே கிடையாது. அவங்க வாழ்த்துகிற மனப்பூர்வமான அந்த ஒரு ஆசீர்வாதம் நம்மளுக்கு பல தலைமுறைகளுக்கு காத்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மூன்று விஷயங்களையும் நாளைய தினம் பெண்கள் கட்டாயம் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிறது வேற, நாம தெரிஞ்சே இவங்கெல்லாம் நம்மளுக்கு முக்கியம், இவங்கெல்லாம் முக்கியம் இல்ல, அதனால ஏதோ இவங்க வந்துட்டாங்க, அதனால இவங்களுக்கு ஏதாவது செஞ்சு அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு கடமைக்காக செய்வது அப்படிங்கிறது கூடவே கூடாது. நீங்க உங்க வீட்டுல எத்தனை பேரை அழைச்சிருந்தாலும் அனைவரையும் ஒரே மாதிரி சமமான நிலையில கவனியுங்கள். அதுதான் மிக மிக முக்கியமானது. எல்லார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப சிறப்பு. அதுவும் உங்க வயதில் மூத்த சுமங்கலி பெண்கள் கிட்ட நாளைய தினம் ஆசீர்வாதம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால ஞாபகத்துல பெண்கள் கட்டாயம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்கள் நாளைய தினம் ரொம்பவே மங்களகரமாக நீங்க உங்களை அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். எப்படி நாம அம்பாளை அலங்காரம் செய்து அவளை அப்படியே ரசிப்போம். இப்படி பண்ணலாமா, இந்த பூ வச்சா அழகா இருக்குமா, இந்த ஜடை வச்சா அழகா இருக்குமா, இந்த நெக்லஸ் போட்டா நல்லா இருக்குமா, இந்த சாரி கட்டினா எடுப்பா இருக்குமான்னு பார்த்து பார்த்து நம்ம அலங்காரம் பண்ணுவோம். அதே மாதிரி நாமளும் நம்மை அலங்காரப்படுத்தி கொள்ள வேண்டும். அதையும் நீங்க பெண்கள் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முடிந்தவர்கள் நாளைய தினம் ஆடி கடைசி வெள்ளி அப்படிங்கிறதுனால உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அங்கு அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு 2 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மிக மிக நற்பலன்களை உங்களுக்கு அளிக்கும்.
நீங்கள் காலையில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கூட வழிபாடை முடிச்சிட்டு நீங்கள் கோவிலுக்கு போகலாம். இல்லை மாலையில் தாம்மா நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா மாலையில் உங்களால் செல்ல முடியாது அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதற்கப்புறம் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் வரலட்சுமி வழிபாடு தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த பூஜையை அனைவரும் செய்து மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.